அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிபின். ஜனவரி இருபத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று நடந்த நடப்பு நிகழ்வுகளை நாம் இந்த பகுதியில் பார்ப்போம். மாநில அளவில், சர்வதேச அளவில், தேசிய அளவில் நடந்த நிகழ்வு அனைத்தும் போட்டித் தேர்வுகளுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் அமையும். மாநில அளவில் நடந்த நிகழ்வு: சர்வதேச ஜவுளி உச்சி மாநாடு எங்கு நடைபெற்றது? கோயம்புத்தூரில் நடைபெற்றது. அதோடு மட்டுமல்லாமல் கோயம்புத்தூரை தென்னிந்தியாவின் மான்செஸ்டர்னு சொல்கிறாங்க. மான்செஸ்டர்னால் இங்கிலாந்து நாட்டில் இருக்க ஒரு நகர்ப்புற பகுதி தான் மான்செஸ்டர். இந்த மான்செஸ்டரில் நிறைய பருத்தி தொழிற்சாலைகளும் இருக்குது. அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பருத்தி நிறைய விளைச்சல் ஆகுது. அதுபோல் நம்ம கோயம்புத்தூரில் நிறைய பருத்தி தொழிற்சாலைகளும் இருக்குது. அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நிறைய பருத்தி விளைச்சலும் இருக்கிறதுனால தென்னிந்தியன் மான்செஸ்டர்னு கோயம்புத்தூரை சொல்கிறாங்க. இந்தியாவின் மான்செஸ்டர்னு மும்பையை சொல்கிறாங்க. தமிழ்நாட்டின் ஜவுளி தலைநகரம் கரூர். தமிழ்நாட்டின் பின்னலாடை நகரம் திருப்பூர். தேசிய அளவிலான நிகழ்வுகள்: மகாராஷ்டிரா மாநிலத்தின் தலைநகரம் மும்பை. மகாராஷ்டிரா மாநிலத்தின் முதலமைச்சர் தேவேந்திரன் பட்னாவிஸ். மகாராஷ்டிரா மாநிலத்தில் இரண்டு துணை முதலமைச்சர்கள் ஏக்நாத் ஷிண்டே மற்றும் அஜித் பவார். அஜித் பவார் ஜனவரி இருபத்தெட்டு அன்று நடந்த விமான விபத்தில் மரணமடைந்தார். குடியரசு தின விழாவில் கலந்து கொண்ட சிறந்த அலங்கார ஊர்திக்கான விருது மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு வழங்கப்பட்டது. மத்திய பிரதேச மாநிலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை விவசாய ஆண்டாக அறிவித்துள்ளது. திரிபுரா மாநிலத்தில் புதிதாக செப்பா கிஜாலா என்று ஒரு வனவிலங்கு சரணாலயம் புதுசாக உருவாக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் பேசிலஸ் சப்டிலிஸை மாநில நுண்ணுயிரியாக அறிவித்துள்ளது. கேரள மாநிலத்தின் தலைநகரம் திருவனந்தபுரம். கேரள மாநிலத்தில் நூற்றி நாற்பது சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. நம்முடைய இந்திய தேசத்தின் தேசிய நுண்ணுயிரி லாக்டோபேசில்லஸ் பல்கேரியஸ். கர்நாடக மாநிலத்தின் லோகிகுண்டியில் புதிய கற்காலம் சார்ந்த நிறைய பொருட்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்தியாவில் முதன் முதலில் மாதவிடாய் மருத்துவமனை நிறுவிய மாநிலம் மகாராஷ்டிரா. கர்நாடக மாநிலத்தில் அரசு மற்றும் தனியார் துறையில் பணிபுரியும் பெண்களுக்கு மாதம் ஒரு நாள் மாதவிடாய் விடுமுறை அளிக்கப்படுகிறது. நமோ லக்ஷ்மி திட்டம் எந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? குஜராத் மாநிலத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த நமோ லக்ஷ்மி திட்டத்தின் நோக்கம் பெண் குழந்தைகள் இடைநிற்றலை தவிர்ப்பதாகும். ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் பெண் குழந்தைக்கு இருபதனாயிரம், பத்தாம் வகுப்பு படிக்கும் பெண் குழந்தைக்கு இருபதனாயிரம், பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் குழந்தைக்கு முப்பதினாயிரம், பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் பெண் குழந்தைக்கு முப்பதினாயிரம் என நமோ லக்ஷ்மி திட்டத்தின் மூலம் பெண் குழந்தையின் கல்வி மேம்பாட்டிற்காகவும் பெண் குழந்தை கல்வி கற்பதை தொடர்வதற்காகவும் குஜராத் அரசு வழங்குகின்றது. இந்திய செய்தித்தாள் தினம் ஜனவரி இருபத்தொன்பது. இந்தியாவின் முதல் பத்திரிகையான பெங்கால் கெசட் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் வெளியிடப்பட்டது. இந்த பத்திரிகையை உருவாக்கியவர் ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹிக்கி. ஜனவரி இருபத்தாறு குடியரசு தின விழாவை கொண்டாடுவதற்காக வந்த அணிவகுப்பு வீரர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலிருந்தும் ஒவ்வொரு துறையிலும் வந்திருப்பாங்க. அவங்க மீண்டும் தன்னுடைய சொந்த மாநிலத்திற்கு திருப்பி செல்வதற்காக பாசறை திரும்புதல் அணிவகுப்பு நடைபெறும். அது எந்த நாள் அந்த பாசறை திரும்புதல் அணிவகுப்பு நடைபெறும்னா ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் நாள் நடைபெறுகின்றது. இந்த அணிவகுப்பு எங்கே நடைபெறும்னா விஜய் சவுக்கில் வைத்து நடைபெறும். இதுபோன்று போட்டித் தேர்வுக்கு தேவையான நிறைய தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு நம்முடைய CISEI ACADEMY YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.